ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது விரைவில் நடைபெறக்கூடிய ஐபிஎல் மெகா ஏலம் குறித்த அப்டேட்ஸ் வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அணி எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மும்பை இந்தியன்ஸ் டீமை பற்றின அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். மும்பை இந்தியன்ஸில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய குழப்பங்கள் இருக்கிறதா தகவல்கள் வந்துட்டுருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹித் சர்மா வந்து தக்க வைக்கப்படுவார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்குது. பட் அதெல்லாம் என்னங்கிறது வந்து நம்ம ரிட்டன்ஷன் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ இப்போதைக்கு என்னுடைய கணிப்பு என்னென்னா, முதல் பிளேயராக ரோஹித் சர்மாவை தக்க வைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதுதான் சொல்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிளேயராக வந்து ஹர்திக் பாண்டியாவை தக்க வைப்பாங்க, ரெண்டாவது பிளேயராக பும்ராவையும், மூன்றாவது பிளேயராக நம்ம சூரியகுமார் யாதவையும் தக்க வைப்பதாக சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் அது வந்து எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா வந்து சூரியகுமார் யாதவ் வந்து மற்றொரு ஐபிஎல் டீமோட பேசிகிட்டு இருக்கிறதா சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றின அப்டேட்ஸ் கிடச்சோன்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் டீம் வந்து யார் யாரை வந்து தக்க வச்சுட்டா நல்லாயிருக்கும், யாரை கேப்டனாக போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் போடும்போது நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.